Vegetable nilgiri kuruma.
Wow, chef.
Maximum I'm going to take not more than 20 minutes for this.
ஆமாங்க, இந்த குருமா செய்யறதுக்கு 20 நிமிஷமே ஜாஸ்தி தான். நீலகிரி குருமா இதை செய்யறதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் ஆல் ஸ்பைசஸ் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போனதும் தக்காளி சேர்க்கணும். தக்காளி வதங்கினதும் குருமாக்கு தேவையான காய்கறிகளை சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே வேக வச்சிருக்க பட்டாணி சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விடணும். காயெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு மசாலா ஆட் பண்ணணும். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, பச்சை மிளகாய், தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், செம்ம டேஸ்டான நீலகிரி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாப்பாடு கூடவும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பை.